வணக்கம். அண்மையில் ஒரு வீடியோ இன்டர்வியூவில் நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் பற்றி பேசும்போது ஒருவர் கேட்கிறார், விஜய் எம்ஜிஆர் போல அரசியலை நடத்துவாரா என்று. எவ்வளவு முட்டாள்தனமான கேள்வி இது. விஜயை விஜயாக அரசியலை நடத்த விடுங்கள், அவ்வாறு நடத்த உதவுங்கள். அவர் ஏன் எம்ஜிஆர் போல அரசியல் நடத்த வேண்டும்? ஒருவேளை எம்ஜிஆரை விட சிறப்பாக நடத்தினால் நீங்கள் வேண்டாம் என்றா சொல்வீர்கள்? எம்ஜிஆர் தனது கோட்பாடுகளில் ஆட்சி செய்து மக்கள் மனங்களை கவர்ந்தது போல விஜயையும் தனது கோட்பாடுகளில் சுயமாக சிந்தித்து ஆட்சி செய்ய விடுங்கள். யார் வேண்டுமானாலும் எம்ஜிஆர் போலவோ இன்னொருவரைப் போலவோ வாழ ஆட்சி செய்ய முடியும். ஆனால் விஜயை ஆட்சிக்கு விஜய் ஆட்சிக்கு வந்தால் விஜய் போல ஆட்சி செலுத்த விஜயால் மட்டுமே முடியும். இப்படியான கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் உள்ளவர்களால் தான் இன்று டைரக்டர் பாரதிராஜாவின் மகன் மனோஜை அவர் குடும்பம் இழந்துள்ளது. அவரின் இழப்பால் பெரிதும் பாதிக்கப்படுவது அவரது குடும்பத்தினர் மட்டுமே. அவரை இந்த உலகை விட்டு போகச் செய்ததற்கு இந்த சமுதாயமும் ஒரு காரணம். மனோஜை மனோஜாக வாழ விடாமல் பாரதி ராஜாவாக வாழ வேண்டும் என்று இந்த சமுதாயம் எதிர்பார்த்ததுதான் கொடுமை. அப்பா இப்படி செய்தார், அப்படி செய்தார், அப்படி பேர் வாங்கினார், நீ எப்போது அப்பா போல வருவாய் என்று கேட்டு கேட்டு மனோஜை டிப்ரெஷனிற்குள் தள்ளி அவரின் ஆயுளை குறைத்து நோயாளியாக்கி உலகை விட்டு அனுப்பிவிட்டது இந்த சமுதாயம். மனோஜும் இவர்கள் சொல்வதை காதில் வாங்காமல் தன் வழியில் வாழ்ந்திருந்தால் இன்று உயிருடன் இருந்திருக்க கூடும். இப்படித்தான் டாக்டரின் பிள்ளை டாக்டராக வேண்டும், வக்கீலின் பிள்ளை வக்கீலாக வேண்டும், நடிகரின் பிள்ளை நடிகராக வேண்டும் என்று எதிர்பார்த்து எத்தனையோ பிள்ளைகளின் வாழ்க்கை தடம் புரள பெற்றோரும் மற்ற மனிதர்களுமே காரணமாகி விடுகின்றனர். எல்லோரும் எமது விருப்பப்படியே நடந்து கொள்வார்கள், வாழ்வார்கள் என்று எதிர்பார்ப்பது தவறு. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்துவமான சிந்தனைகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் உண்டு. அவற்றிற்கு இடமளித்து ஏற்று வாழ வேண்டும். இல்லையென்றால் உங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றப்படும் போதும் ஏமாற்றங்கள் ஆகும் போதும் அதை தாங்கி வாழும் சக்தியை நீங்களும் இழந்து விடுவீர்கள். அவர்களும் உடைந்து வாழ்க்கையை இழந்து போவார்கள். நாங்கள் வாழும் வாழ்க்கையை சரியாக நேர்வழியில் மற்றவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வாழ வேண்டும். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் இந்த வையகத்திற்காக நமது வாழ்க்கையை கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்பதை நாம் நினைவில் கொள்வோம். நன்றி.